வேலையை கொஞ்சம் வேலையை முடிக்கலாம்.
வேலையை முடிக்கலாம். மழை இதோட பார்க்க நடுவில் குணங்கொட்டி கொண்டு நிற்குது, பெய்கிறேன் பெய்கிறேன்.
இப்போ இந்த நெல் வந்து அடிச்சு முடிய நீங்கள் வந்து எத்தனை நாள் வந்து வெயிலுக்கு போடணும்? இப்போ நல்லா விளைஞ்ச நெல், நல்லா காஞ்ச நெல்லுன்னா எத்தனை நாள் தேவை?
நல்லா மேடையண்டா நாங்கள் ஒரு நாள் காணும்.
மேடு.
படங்கொல்ல போடுறோம்டா கொஞ்சம் குளிரும், 2-3 நாள் செல்லும். அலை ஐதா போட்டால் கெதில காயும்.
ஐதா போட்டால் கெதியில காயும்.
இப்போ அங்கே சுடல இருக்குல்ல, அங்கே இப்போ அந்த கவர்ன்.
ஓ. வணக்கம் ஐயர்ண்ணே.
வணக்கம்.
என்ன மாதிரி?
என்ன?
இது இப்போ இது எத்தனை நாள் பயிருக்கு இப்போ வந்து நீங்கள் சாரி கொண்டு நிற்கிறீங்க?
இது இப்போ 20 நாளுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
15 நாள் சாரணும், அது மழையில சாறு.
15வது நாளில் சாரணும், மழையால சார இல்லை. சாருனா தான் இது கொஞ்சம் வேகமாக வளருமோ?
சாருனா தான் கீழே வேறு காற்று பிடிச்சி கண்டு வளர்ந்து வரும்.
டக்குன்னு கண்டு வளரும். இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சில் பாருங்க, இதெல்லாம் வந்து வெட்டின வயல்கள், நெல்லுகள் வந்து வெட்டின வயல்கள்.
வேற புள்ளி
இப்போ பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து அப்படி தான் கிடக்கு. ஃபுல்லாக வந்து இதெல்லாம் மிஷினால் வெட்டினது பாருங்க. அந்த வெக்கல் வந்து ஒன்றுக்கும் எடுக்கல, மாட்டுக்கு கூட அந்த வெக்கல் எடுக்கல. அது மிஷினால் வெட்டினா வந்து சின்ன வெக்கலாக இருக்கும். அதால் வந்து பெருசாக மாடே விரும்பி சாப்பிடாது. இப்போ நாங்கள் வந்து பண்டைய காலத்தில் வெட்டைக்கு வந்து நெல் எங்களுக்கு ஒரு பிரியோசனப்படும். அதே மாதிரி வெக்கலும் வந்து. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நான் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் தோப்பலங்க வயலுக்கு தான் திரும்ப வந்து நிற்கிறோம். என்னத்துக்காண்டின்னு சொன்னால் இப்போ வந்து கையால் வெட்டின வெக்கலில் வயலுகளில் நெல்லுகள் எல்லாம் வந்து சூடு வச்சிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியுமா, அங்கே பாருங்க, அந்த கும்ம கும்மா இருக்கிறதான் சூடு வைக்கிறேன்னு சொல்கிறது. அதை வந்து இப்போ கையால் வட்டி வட்டி அப்படியே அடுக்கி கொண்டு போயினோம். அதை வந்து பிறகு தலையில் சுமந்து சூடு வைக்க கிள்ளி கொண்டு ஒரு கும்மை மாதிரி அடுக்கிறது தான் சூடு வைக்கிறேன்னு சொல்கிறது. வாங்க தொடர்ந்து அதை தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சில் பாருங்க, இதெல்லாம் வந்து வெட்டின வயல்கள், நெல்லுகள் வந்து வெட்டின வயல்கள். இப்போ பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து அப்படி தான் கிடக்கு. ஃபுல்லாக வந்து இதெல்லாம் மிஷினால் வெட்டினது பாருங்க. அந்த வெக்கல் வந்து ஒன்றுக்கும் எடுக்கல, மாட்டுக்கு கூட அந்த வெக்கல் எடுக்கல. அது மிஷினால் வெட்டினா வந்து சின்ன வெக்கலாக இருக்கும். அதால் வந்து பெருசாக மாடே விரும்பி சாப்பிடாது. இப்போ நாங்கள் வந்து பண்டைய காலத்தில் வெட்டைக்கு வந்து நெல் எங்களுக்கு ஒரு பிரியோசனப்படும். அதே மாதிரி வைக்கலும் வந்து பிரியோசனப்படும். ஆனால் இப்போ வந்து நவீன இதில் வந்து எங்கள்ட இப்போ செலவை குறைக்கிறதுக்கான நாங்கள் வந்து வைக்க நெல் எல்லாத்தையும் வந்து மிஷினால் வெட்டுறோம். அதில் வந்து ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ அதால் இப்போ வந்து மாடுகளையும் வந்து வேலைக்கே கொண்டு வந்து காட்டினோம். அப்போ அதால் வந்து இந்த வைக்கலும் வந்து அப்படி பிரயோசனப்படுது இல்லை. இப்போ எங்கண்ட நாங்கள் வெட்டைக்கு வந்து நாங்கள் வேஜ வயலும் வந்து அப்படி தான் வந்து வெட்டினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து இது வந்து வெட்டு இன்னும் வந்து புளிய கிடக்குன்னு சொல்லி இந்த வயலில் வந்து விட்டு கிடக்கு அப்படியே பாருங்க. ஆனால் வந்து அங்கே பின்பக்கம் கொஞ்சம் பின்பக்கம் எல்லாம் வந்து நெல்லோட அப்படியே பாறை விழுந்துட்டுது. இப்படி சரிஞ்சு விழுந்து ஃபுல்லாகவே வந்து விழுந்துட்டேன்னு சொன்னால் இந்த வயலில் வந்து வெட்டுறதுக்கு வந்து ரேட் கூட. இப்போ நார்மலாக வந்து 800 ரூபா 850 ரூபா ஒரு பரப்புக்கு போகுது நெல் வெட்டுறதுக்கு. ஆனால் வந்து இப்போ இதே வந்து விழுந்திருந்தா ரேட் வந்து கூட. நார்மலாக அப்படி ரேட் வந்து சரியான கூடன்றபடியாக பெருசாக வந்து எல்லாருமே வந்து விழுகிறதுக்கு முன்னுக்கே வந்து எல்லாம் வந்து வெட்டிடணும். அப்படி விழுந்தான்னு சொன்னால் கையால் வந்து வெட்டி வைக்கணும். அந்த விழுந்த துண்டை கையால் வெட்டி வைக்கணும். இப்போ சுனா இவரேக்கு அதுக்கு வந்து கொடுப்பினோம். பாருங்க, ஒருத்தான் வந்து சூடு வைக்கிறேன்னு சொல்றாரு. இது வந்து வேறு தோப்பலங்க வேறு வந்து முத்துமாரி அம்மங்களோட வேறு சிண்டான் என்ற வயல்னு சொல்றது. அவற்ற வயல் தான் இது. மட்டியில் வந்து சிண்டான் என்று சொன்னால் அவர் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவற்ற வயல்லாம் இப்போ நாங்கள் நிற்கிற வயல். இது வந்து இப்போ அவை வந்து கையால் தான் வெட்டி சூடு வச்சிருக்கணும். சூடு வச்சு கிடக்கும். நெல் வெக்கல் வச்சு கிடக்கு. கையால் வெட்டின வெக்கல் சுனாமிக்கு கொடுத்தாச்சு போல. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அங்கே அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் ஒன்று வெட்டி கொண்டு நிற்கிது பாருங்க. அந்த வயலடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பனைக்கிடையில பாருங்க, அதில் வந்து மிஷின் ஒன்று இப்போ வெட்டி கொண்டு நிற்கிது. நெல் வந்து அடிபடுது. அது பாருங்க, நிறைய கொக்கெல்லாம் வந்து பறக்குது. இஞ்சால பாருங்க, இதெல்லாம் வந்து வெக்கல் கும்பம் தான். ஃபுல்லாக வந்து இப்போ சுனாமிக்கு வந்து எல்லாம் கொடுத்து நெல் வந்து எடுத்து காய விட்டுட்டு நம்ம எல்லாரும். இப்போ வந்து வெறும் வெக்கல் தான் ஃபுல்லாக வந்து கிடக்குது. எல்லா இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். பக்கத்துலேயே வந்து இப்போ நிறைய தோட்டங்கள் எல்லாம் வந்து வெக்க வலிக்கணும். நிறைய தோட்டம் எல்லாம் வந்து வெக்க வலிக்கணும். அதில் வந்து இப்போ இஞ்சால வந்து பாருங்க, இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கால பாருங்க, அதுலேயும் வந்து கத்தரி தோட்டம் நினைக்கிறேன். அது கத்தரி தோட்டம் வச்சுக்கோங்க. வாங்க, அதையும் போய் பார்ப்போம். வந்து ஃபுல்லாக வந்து பட்டினா இனி வந்து இதை வந்து உழுது மரத்து உளுந்து போடுவினம். இந்த நெல் விதைக்கிற தரைக்க தோட்டம், நெல் விதைக்கிற தரைக்க வந்து தோட்டம் செய்கிற வந்து சரியான குறைவு. இப்போ 100ண்டா அஞ்சு பேர் நெல் விதைக்க மட்டும் சொன்னால் இல்லை ஒரு ரெண்டு பேர் ஒரு ஆள் தான் வந்து இதான் செய்யணும். இதுக்கு வந்து இப்போ உளுந்து தான் பேச்சு கிடக்கு. உளுந்தா கோப்பி, அது கோப்பி மாதிரி கிடக்குன்னு உளுந்த பாருங்க. இது ஃபுல்லாக வந்து உளுந்து தான் பேச்சிருக்கணும். எப்படி பேச்சிருக்கணும்னு பாருங்க. ஃபுல்லாக வந்து உளுந்து தான் கிடக்கு. ஐதான் நல்ல கணக்கு அரைஞ்சிருக்கணும். என்ன இடைவெளி விட்டு சரியான இடைவெளியில் எறிஞ்சிருக்கணும். ஆக நெருங்கவும் கூடாது, ஆக ஐதாகவும் கூடாது. இது ஒரு கணக்கான இடைவெளி. இந்த இடைவெளியில் எறிஞ்சாதான் வந்து நெல் வந்து சரியான பதத்தில் வரும். என்ன நெல்லுன்ற உளுந்து வந்து சரியான நல்ல பொலிவோட வரும். அதாவது வந்து அந்த காய்க்கிற திறன் வந்து கூடவா காணப்படும். உளுந்து வந்து காய்க்கிற தன்மை இருக்குது தானே, அது வந்து உளுந்து பிஞ்சு பிடிக்கிற தன்மை வந்து சரியான கூடவா இருக்கும். இப்போ நான் நெருக்கி எறிஞ்சா வந்து இப்போ மரம் வந்து கணக்கா நிற்கும். உளுந்து கொடி இதுகள் வந்து நிறைய நிற்கும். ஆனால் வந்து கே வந்து சரியான குறைவாக இருக்கும். அதே சமயம் ஐதா எறிஞ்சோம்னு சொன்னால் கே வந்து நிறைய பிடிக்கும். பாருங்க, இந்த இது ஃபுல்லாக வந்து ஒன்று ரெண்டு வயல், ரெண்டு வயல் எப்படியும் இது வந்து ஒரு 15 பரப்பு கிட்ட வரும். இதெல்லாமே வந்து இது ஃபுல்லாக வந்து உளுந்து தான் பேச்சிருக்கணும் பாருங்க. ஆனால் அதே சமயம் நீங்கள் பக்கத்தில் பாருங்க, கொஞ்சம் பக்கத்து வயலை பார்த்தீங்கன்னா தெரியும். பக்கத்தில் வந்து இது வந்து மிஷினால் வெட்டி போட்டு இங்கே வெக்கலை பாருங்க. இங்கே இதான் வந்து அந்த வெக்கல். வெக்கலை பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் இதில் தான் நீளமே. கையால் வெட்டுறதுக்கும் இதுக்கும் மேலே வித்தியாசம் உண்டு பாருங்க. இதான் வந்து மிஷினால் வெட்டுற வெக்கல்ன்ற இது. இது பாருங்க, எவ்வளோ சின்னனா இருக்குன்னு தெரியும். சரியான சின்னனா இருக்குது. கையால் வெட்டுற இது மிஷினால் வெட்டுற வைக்கல். இதே கையால் வெட்டுறேன்னு சொன்னால் மாட்டுக்கு கூட போடலாம். பாருங்க, மாடு கூட இந்த வெக்கல் கிடக்கு, இந்த வெக்கலுக்கு வரணும்ன்ற எண்ணமே இல்லை. மாடு கூட விரும்பி சாப்பிடுது இல்லை, இந்த மெக்கலை வந்து விரும்பி சாப்பிடுது. பாருங்க, அது வந்து புல்லு தான் மேயுது. வரம்புல கிடக்கிற புல்லுல தான் மாடை வந்து மேயுது. பாருங்க, அதுதான் வந்து கொட்டை மரம், கொட்டை மரத்தடின்னு சொல்றது. அங்கே வந்து எல்லாம் வெட்டி முடிஞ்சுது. இப்போ மட்டையில் வந்து நெல் வெட்டி முடிஞ்சு இப்போ எல்லாரும் வந்து உளுந்தறிகிற கட்டத்துக்கு வந்து வந்துட்டோம். இப்போ நாங்களே வந்து நெல் வந்து வெட்டிட்டோம். எங்க இந்த நெல் வெட்டு வீடியோ வந்து ஒரு இரவில் வெட்டினபடியாக வந்து அது வந்து எடுத்த நான் வீடியோ வந்து என்னென்னு சொல்றது, இரவில் வந்து பெருசாக தெரியலை. அதில் வந்து தான் இந்த இரவு எங்கண்ட வயல் வந்து வெட்டுற காணொலியை வந்து நான் வந்து பதிவிட இல்லாமல் போனது. மற்றபடி வேறொரு காரணத்தால வந்து நான் பதிவிடலை. இரவு வந்து வெட்டினபடியாக வந்து நெல் வெட்டுறோன்னு தெரியலை. இப்போ பாருங்க, அங்கே வந்து கொக்கெல்லாம் பறக்குது பாருங்க. அந்த கொட்டை, அதுதான் கொட்டை மரத்தடின்னு சொல்றது. இப்போ அங்கே தான் நிறைய பேர் வந்து சூடு வச்சிருக்கீங்கன்னா, அது மாதிரி நிறைய பேர் வந்து வெட்டி வெக்கலும் குவிச்சிருக்கீங்க. இப்போ இது மாதிரி வெக்கல் நிறைய குவிச்சு கிடக்கு அங்காலே. வாங்க தொடர்ந்து அங்காலே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் வந்து அன்னம்மா கோயில். அந்த அன்னம்மா கோயிலில் வந்து இப்போ வந்து இதுக்கு வந்து நெல்லுகள் அழிவு, இப்போ தோட்டங்கள் அழிவுன்னு சொன்னால் வந்து கூட பேர் வந்து அதுக்கு வந்து நேர்த்தியல் வந்து நேர்த்தி வந்து செய்து அதுக்கு வந்து வழிபடுறவர்கள். அப்படி வழிபட்டா வந்து இப்போ அழிவடைஞ்சவர்கள் வந்து அடுத்த முறை வந்து அழிவடையாமல், இப்போ அழிவு தான் ஏற்பட போண்டா கூட அந்த அழிவுகள் வந்து நின்று விடும் என்ற ஒரு ஐதீகம், அதான் வந்து ஒரு நம்பிக்கை. இப்போ நாங்களும் வந்து என்ன பிரச்சனை ஏற்பட போண்டா உடனே கடவுள்கிட்ட நாங்கள் போகிறோம். பிரச்சனை நடக்க முன்னுக்கு ஒரு தரம் கடவுள்கிட்ட போக மாட்டோம். பிரச்சனை நடக்க தான் நாங்கள் வந்து கடவுள்கிட்ட போவோம். அது மாதிரி தான் இதுவும் வந்து வயல் தோட்டம் செய்கிற ஆட்கள் வந்து கூட வந்து இப்படி வந்து வழிபடுற வயல். இப்போ அந்த அதான் அன்னம்மா கோயில், கொட்டை மரத்தடி அன்னமார் கோயிலுண்டா எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த தோப்பலங்க என்ன இந்த மட்டைகளுக்கே தெரியும். கொட்டை மரத்தடி அன்னம்மா கோயிலுண்டா எல்லாருக்குமே வந்து அந்த கோயிலை தெரியும். பொதுவாக வந்து எல்லாருமே வந்து அதுக்கு வந்து வழிபடணும். மாதம் மாதம் ஒவ்வொரு வயல்காரர் வந்து மாதம் மாதம் வந்து பூசை செய்து பொங்கல் பொங்குவினோம். கட்டாயம் அந்த கோயிலில் வந்து நடக்கிறது மாதம் மாதம். என்று சொன்னால் அது இப்போ ஒவ்வொருத்தர் வந்து மாறி மாறி அந்த கோயிலுக்கு வந்து பொங்கல் படைக்கிறவைகள். நாம் வந்து கேட்ட அளவில் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் வந்து சின்ன பையனா இருக்க வந்து எனக்கு இதில் ஒரு கோயில் இருக்கிறதே தெரியாது. இப்போ ரோட்டோட இருக்கிற பெரிய பெரிய கோயில்கள் தெரியும். இப்போ சின்ன சின்ன கோயில்கள், இப்போ கிராம கோயில்கள் தெரியாதானே. அது மாதிரி தான் இந்த கோயில் வந்து இப்போ நான் இதுகளுக்கு வேற வழிகிட்ட அப்புறம் தான் எனக்கு இதை பற்றின ஒரு அறிமுகம் வந்து கிடைச்சது. அதுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும். இப்போ அதான் கோயில். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நிற்கிற வந்து இப்போ வந்து பரமேஸ்வரன், அதாவது விஷ்ணு அண்ணாண்ட அப்பாவோட நிற்கிறோம். இவர் வந்து இவர்கிட்ட வீடு வந்து இதில் அருகாமையிலான் இருக்குது. இப்போ வாங்க இவர்கிட்ட கதைப்போம். இப்போ வந்து நீங்கள் வந்து பண்டைய கால முறையை விரும்புகிறீர்களோ இப்போத்த நவீன முறையை விரும்புகிறீர்களோ?
இப்போத்தைய முறையண்டா கதிரெல்லாம் முடியும். முந்தியின் முறையண்டா கொஞ்சம் இழுபடும். மழையால் காலங்கள் இப்போ இல்லை.
ஓ.
அதால இப்போத்தைய காலம் தான் எங்களுக்கு தோது மாதிரி கிடக்கு இப்போ
இப்போ வாங்க.
ஏன் இப்போ
இல்லையண்டா வெட்டி போட்டுட்டு இப்போ இந்த 2-3 நாள் செல்லும் காய்ஞ்சி வர. அப்போ இப்போ இந்த மழை கொண்டு வந்தேன்டா அது நினைச்சு போடும்.
நினைச்சு போடும்.
ம்.
இப்போ இந்த வயல இந்த வைக்கல் எல்லாம் வந்து மிஷினால வெட்டின வைக்கல் வந்து மாடு வந்து பெருசாக சாப்பிட்றது விரும்பி சாப்பிடாதான்.
கொஞ்சம் குறைவு தான். என்ன செய்கிறது இப்போ?
இப்போ கையால் வெட்டினா மாடு வந்து சாப்பிட்றதா?
சாப்பிட்றது மற்றது துப்புரவும் கூட வரல.
கையால் வெட்டுறது
வெட்டுறது மற்ற கொஞ்சம் சேதம் குறைவு.
சரிதாங்க. இது வந்து சின்ன சின்ன வைக்கலா இருக்கு.
ம்.
நான் தூக்கி பார்த்தேன்னா இப்போ இந்த ஒரு சாண அளவு தான் இருக்கு வைக்கல்.
ஓ, வெறும் சின்னந்தான் வருமோ? ஓ,
இப்போ நெல்லு இப்போ கையால் வெட்டி அடிக்கிற நெல்லமோ இல்லைன்னு சொன்னால் இப்படி மிஷினால் படி கேட்க இப்போ கீழே கொட்டணும். அது நெல்
கொட்டணும். நெல்லுக்கு ஆளு கொஞ்சம் கூடத்தான் சேதம் வரும். மிஷினால் அடிக்கிறான்டா இப்போ ஆட்கள் கொஞ்சம் காணாதோ, படங்கோல் போட்டு அடிக்கிறான்டா ஆட்கள் வயதிகள் இப்போ காணாது, கூலிகள் கூட.
கூலியல்
அப்போ ஒன்றும் இந்த கட்டுப்பாட்டுக்கு வராது.
கட்டுப்பாட்டுக்கு வராது.
இது சிலவு தான், ஆனால் கொட்டும் தான். எப்படியும் வரப்புக்கு ஒரு 10 கொத்து கிட்ட போகும் அழிவு. அப்போ சேதம்தான்.
சரி,
முடிக்கலாம் இப்பண்டா இந்த
இப்போ என்ன வேலையை கொஞ்சம் வேலையை முடிக்கலாம்.
வேலையை முடிக்கலாம். மழை இதோட பார்க்க நடுவில் குணங்கொட்டி கொண்டு நிற்குது, பெய்கிறேன் பெய்கிறேன்.
இப்போ இந்த நெல் வந்து அடிக்க முடிய நீங்கள் வந்து எத்தனை நாள் வந்து வெயிலுக்கு போடணும்? இப்போ நல்லா விளைஞ்ச நல்லா காஞ்ச நெல்லுன்னா எத்தனை நாள் தேவை?
நல்லா மேடையண்டா நாங்கள் ஒரு நாள் காணும்.
மேடு
படங்கொல்ல போடுறோண்டா கொஞ்சம் குளிரும், 2-3 நாள் செல்லும். அலை ஐதா போட்டால் கெதிர காயும்.
ரெண்டு ஐதா போட்டால் கெதியில் காயும்.
இப்போ அங்கே சுடலை இருக்கல்லோ, அங்கே இப்போ அந்த கிரவுண்ட் கட்டிட்டு போயிருக்காங்களா, அந்த வாகனங்கள் வந்து திரும்பி போக அதில் கொண்ட காய இல்லை இல்லை, அது இல்லை, இதில் ஊரி இதில் அந்த மயானம் இல்லை, இந்தியாவில் கட்டுறம் கிடக்கல.
ஓ ஓ அந்த வாதரவத்தை பெண்டில் அடி கிடாக்கு. அப்ப ஊரிப்பட்டி அப்ப
அந்த இவங்கள் பத்தா சந்தையோ அது புறத்தியெல்லாம் அவங்க வாகனம் ஓடக்கூடியா கட்டிக்கிறாங்க.
ஓ வர்த்த சந்தை. ஓ
இப்போ எல்லாரும் அதெல்லாம் பரவீனம் கொண்டே கொண்டே ஒரே நாளில் காஞ்சிடும்.
காயுது.
ஏன்னா அந்த காபட் தானே.
ஓ
அப்போ விடிய போல பரவினால் இந்த பின்னரம் அள்ளலாம் நல்லா.
ஓ பின்னரமே அள்ளி ஒரு பையில போடலாம்.
ஓ, உடப்பயிர போடலாம். நல்ல காய்ச்சல் வரும். ஏன்னா அந்த காபேட்டுக்கு நல்லா புக்க கூடும்.
இப்போ இந்த நெல் வந்து எத்தனை நாளில் வந்து வெட்டலாம்? இதுல நிற்கிற நெல்
இது இப்பவே வெட்டலாம். கொஞ்சம் கடக்காய் பச்சை கிடக்கு, கொஞ்சம் கரை வழியா கிடக்கு, நடுவில் விளைஞ்சிட்டு தானே.
நடுவில் விளைஞ்சிட்டு அங்காலெல்லாம் விழுந்து விழுந்து கிடக்கு.
ஓ, அது பாரங்கூடி விழும்.
என்னத்துக்காண்டி
மற்ற நோய் தாக்கங்கள் கொஞ்சம் கிடக்கு நெல்லில்.
அந்த தென்னைக்கு வர நோய் இப்போ வேற.
ஓ, அந்த நோய் கிடக்கு.
அதுக்கு இப்போ இன்னும் மருந்து கண்டுபிடிக்கலையோ?
மருந்து எங்களுக்கு சீரான முடியுது இல்லை. அதை அடிச்சும் எந்த மருந்துக்கும் கட்டுப்படுது இல்லை.
கட்டுப்படுது இல்லை.
ம். அழுக்கணவன் மாதிரி வைக்கிறதெல்லாம் அழுக்கணவன் தான் கிடக்கு. இதால கொஞ்சம் பொலிகளும் குறைவு இப்போ.
பொலியும் குறை.
ம்.
இப்போ நார்மலாக ஒரு 12 வரப்பு வயலுன்னு சொன்னால் எத்தனை பேக் நெல் வரும் நார்மலாக?
12 மூட்டை வர வேணும், வர வேணும்.
12 பேக் வரணும்.
சில நேரம் 12 மூட்டையே வரும் சில நேரம். நல்ல விட இது அளவுக்கெல்லாம் அப்படி வரும் விளையும்.
12 பேக்குன்றது எத்தனை கிலோ? ஒரு பேக் எத்தனை கிலோ?
அது இப்போ ஈர நெல் தானே கொஞ்சம் நிற நிற்கும். அவே ஒரு மூடி எண்டக்கு 70 கிலோ சிபாரிசு அவைன்ட்டு.
70 கிலோ.
முந்தி 69, இப்போ 70 ஆக்கியாச்சு.
70 ஆக்கியாச்சு.
ம்.
ஒரு பேக்குன்னா நார்மலாக இப்போ காஞ்ச நெல் 70 கிலோ நிற்கணும்.
நிற்கணும் நல்லா காஞ்சாண்டா.
நல்லா காஞ்சது 70 கிலோ.
இப்போ நாங்கள் எங்களுக்கு விற்கிறோண்டா அப்படி தான். அவன் 75 எடுக்கிறான். இப்போ இந்த ஈர நெல் சேர்த்து 70 கிலோ தான் இந்த கணக்கு. நாங்கள் இப்போ காஞ்ச நெல் கொடுக்குறோம். நாங்கள் 70 கிலோ போட்டு கொடுத்து ஐய நெல் இப்போ எடுத்த
ஆ இப்போ என்ன விலைக்கு எடுக்கணும் ஆக்கள் நெல்?
புது நெல்லண்டா 8500 ம்.
புது நெல்
பழையண்டா 11க்கு போகுது.
பழச்சண்டா 11,
நல்லா காஞ்சி பழைய நெல்.
போனேத்து நெல்லண்டா.
இப்போ இதே வந்து இந்த நெல் வந்து இப்போ ஒரு 4-5 மாதம் போக வந்து விலை கூடாது.
ஓ, கூடும் கூடும். ஏன்னா இந்த வரைக்கும் நெல் அடாமல் நெல்லுகள் கொஞ்சம் பிரச்சனை தானே.
கிளிநொச்சி பக்கம்லாம் நெல் அழிவு தானே.
நெல் எல்லாம் அதுதானே.
அப்போ அதால் வந்து இப்போ இங்கே ஒரு 8500 போகிற நெல் வந்து 10 10:30 போகும்.
10 10:30க்கு போகும். ஓ, இன்னும் கூடவும் தெரியும் இந்த வரையும். ஏன்னா நெல் அறுவடை குறைவு இந்த வரையும், கொலிச்செலவு குறைவு.
குறைவு குறைவு. அதால் வந்து கூட தான் போகும்.
ஆ ம். இந்த வரையும் பரப்புக்கு ஒரு இரப்பை நெல் வார குறைவாக கிடையாது. சில பேருக்கு ஒரு அளவுக்கு இப்படி நெல்லுண்டா விளையும்.
இப்படியோ
ம். சில பேர்ட்ட கொஞ்சம் அழிவுகள் நடக்கல, நோய்கள் பிடிச்செல்லாம் விழுந்து அதால் செய்தான் கூட இல்லை பரவாயில்ல வந்து.
அந்த தென்னைக்கு வர நோய் வந்து இப்போ எல்லாம் கூட வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கத்தரி தோட்டத்துக்கு தான் நிற்கிறோம். இப்போ வந்து ஐயர்னை வந்து கத்தரிக்கு வந்து சாரி கொண்டு நிற்கிறார். இது வந்து வேறு ஒரு தோட்டம் தான். அவர் வந்து சம்பளத்துக்கு வந்து இப்போ சாரி கொண்டு நிற்கிறார். வாங்க பார்ப்போம் எப்படி சாடுறாருன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து பாருங்க ஃபுல்லாக கத்தரி தோட்டம் தான். இது வந்து மட்டையில் வந்து தம்பி என்ன தோட்டம்னு சொல்கிறது அவர்கிட்ட தோட்டம் தான். அவர்கிட்ட தரைக்கான் இப்போ நான் நிற்கிறோம். அவர்கிட்ட தரைத்தான் வந்து ஐயர்னை வந்து சாரி கொண்டு நிற்கிறார். பாருங்க அவர் எப்படி சாடுறாருன்னு சொல்லி. இதெல்லாம் சாரி முடிக்கிறேன்டா எப்படியும் குறைஞ்ச 2-4 நாளும் வேணும் போல. என்ன கண நம்ம இப்போ 2 பேர் சாரிக்கணும் ஒரு ஆள் வந்து இங்கே போட்டார். இப்போ ஐயர்னை மட்டும்தான் வந்து சாரி கொண்டு நிற்கிறார். பாருங்க ஐயர்னை சாரி கொண்டு நிற்கிறார். வாங்க ஐயர்னோட காயப்போம். வணக்கம் ஐயர்னை.
ஆ வணக்கம்.
என்ன மாதிரி இது இப்போ இது எத்தனை நாள் பயிருக்கு இப்போ வந்து நீங்கள் சாரி கொண்டு நிற்கிறீங்க?
என்ன இது இப்போ 20 நாளுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
15 நாள் சாரணும். அது மழையிலாத சாறு.
15வது நாளில் சாரோணம், மழையால சார இல்லை.
ம்.
சாருனா தான் இது கொஞ்சம் வேகமாக வளருமோ,
சாறுனா தான் கீழே வேறு காற்று பிடிச்சி கண்டு வளர்ந்து வரும்.
டக்குன்னு கண்டு வளரும். இப்போ வந்து இத்தனைக்கு இதில் வந்து பூ வந்திருக்கணும் என்ன.
வேறு புல்லு இல்லாம வந்திருக்கணும் இல்லை மழையிலால இந்த.
இப்போ நான் சந்திரபுரத்துக்கு போய் பார்த்தேன். நான் அங்கே வந்து ஒரு மாத பயிருக்கு நல்ல பூ வந்திருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் மட்டுமா சாரி கொண்டு இது எத்தனை நாள் படிக்கும் சாரி முடிக்கிறேன்டா?
இல்லை, இது இப்போ நாங்கள் இப்போ ஒரு 12 மணி முடிச்சு இன்னொரு ரெண்டு போட்டு தான் மாடு கட்டு.
மாடு கட்ட போட்டாரா?
இது இப்போ ஒரு 11:30 12 கிட்ட முடிஞ்சிடும்.
12 கடையில் வந்து நான் சாரி முடிச்சிருக்கேன் ஃபுல்லாகவே.
ஓ ஓ ம்.
இப்போ இது வேற ஒரு இதுக்கு இடையில கீரையில் ஒன்றும் அப்படி போடல.
கீரை போட்டது அந்த வெண்டைக்கு எல்லாம் பிடிக்காது. மற்ற இதுக்கு செடி விடையிலாது.
இனி விடையில.
ம்.
இப்போ நீங்கள் எதுக்கு நெல் விதைக்கலையா வயலுக்கு?
வயலுக்கு விதைச்சாங்க.
வயலுக்கு வேச்ச எத்தனை வரப்பு வச்சு நீங்கள்?
ம். நான் ஒரு 15 பேரும்.
15 வரப்பு தான் வச்சு நீங்கள்.
ம்.
வேற நீங்கள் வேற தோட்டம் வச்சிருக்கிறீங்க?
மிளகா நட்டுருக்காங்க.
மிளகாய் நட்டுருக்கிறீங்க.
ம்.
இப்போ ஐயர்னா வந்து மிளகாய் கண்டெலாம் வச்சிருக்கிறாராம். அது மாதிரி நெல்லும் பேச்சு வராம் 15 வரப்புக்கு. பட்டு சூடும் வச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சு.
ம்.
அப்போ என்ன மாதிரி இந்த முறை நட்டமோ இல்லை லாபமோ நெல்?
என்ன வந்து இந்த முறை கொஞ்சம் பொல்லி குறைவு, இந்த நோய் வந்துட்டு கடைசி.
அந்த தென்னைக்கு வேற நோய் வந்துட்டு அப்படி.
இப்போ பூச்சி கிடக்கு பாக்கி சின்ன பூச்சி.
அதுக்கு நான் வந்து நேற்று வந்து இங்கே போனேன். எங்கே சொல்லுங்க அப்போ
அங்கே.
அந்த விவசாய திணைக்கள இது இருக்கு தானே, அதில் போய் கேட்டானா அவ வந்து மருந்தொன்னும் வரையில என்ன மாதிரி சொல்லிச்சுனேன்.
ஆ
நான் கேட்க
அதான் அது இப்போ நாங்களும் அடிக்கடி அடிச்சு போய் இல்லை, அது பூ.
சில பேர் சொல்லினா வேப் பண்ண கலந்து அடிக்க சொல்லி.
நாங்கள் வேறு மருந்து அடித்து அது இப்போ பொறுத்தவரை நம்ம விளைஞ்சு வார நேரத்தில் அந்த பூச்சி தாக்கி
டக்குன்னு நெல் கீழே விழுது.
மேலே விழுந்து சப்பியாகி.
சப்பியாகுது அந்த பூச்சி. அது முதல் அழி முதலும் இந்த நோய் இருந்தாம அதுக்கு எதிர்ப்பான பூச்சி இருந்தாம என்ன?
பொலி கூட அதான் அதான். முதல்ல இருந்து நான் வேறு மருந்து அடிச்சாலும் இப்போ இந்த பேருந்து இப்போ அந்த விளையிற டைமில் இப்போ இந்த தொகையாக வந்து ஒரு நெல்லை போட்டு போய் தட்டி போயிரு வர வர.
தொகையா வந்துட்டு பெருசா பறக்க என்ன செய்ய, எல்லாட்ட வயலும் இதே பிரச்சனை தான்.
சரியான குறைவு போய்.
பாருங்க, அங்கால பாத்தீங்கன்னா அவரும் தான் இவரோட சேர்ந்து சாடுறது. பாருங்க, அதில் வாரார் என்ன இவரோட சேர்ந்து சாடுறது. இஞ்சால எல்லாம் பாருங்க, அங்கே பக்கத்துலேயும் வந்து அதுவும் வந்து கத்தரி தான், அதில் வந்து சாரி கிடக்குது. இதில் வந்து இதில் இடையில நெல் ஒரு நீளத்துக்கு வச்சு இதுக்கு வந்து கத்தரி ஒன்றும் வைக்கல போடாது, நெல் வச்சு கிடக்கு. ஏன் இதில் ஒரு நீளத்துக்கு மட்டும் நெல் வச்சு கிடக்கு?
அது என்னடா சொல்லி சில பேர் தோட்டம் செய்கிறது, நெல் விதைக்கிறது.
இது உண்மையிலே ஒரு தோட்டத்தர தானே?
இது தோட்டத்தர தான். முந்தி தோட்டங்களாம் விதைக்கிறது.
ஓ.
சில பேர் தோட்டம் செய்ய கிடைச்சி வந்து நெல் விதைக்கிறான் உடனே இல்லாட்டிக்கு.
தொடங்கிய கரைச்ச.
இப்போ என்னன்னு சொல்லு, இப்போ நான் நீ இல்லாட்டிக்கு ஒரே முடியல இல்லாட்டி நெல்லை விதைச்சிருவோம், இல்லை குத்திக்கலாம் அப்படித்தான்.
அப்படி. இப்போ எல்லாமே ஆக்கள் இல்லை தானே, ஆக்கள் இருந்தால் தானே செய்ய வரையும்.
செய்யா செய்யா.
இப்போத்தே இளைஞம் தான் வாரது குறைவு.
இப்போ நானும் போனால் நீ எங்களை பிள்ளைகள் வராது.
வராது.
இனி வராது, எங்க தோட்டத்தோட சரி.
அது சரி.
அப்போ நான் நெல் விதைச்சோட சரி. இப்போ இந்த வயல் ஒன்றில் விற்கிங்களா இல்லாட்டிக்கு என்ன எனக்கு பிடிக்கும்.
இல்லை, யாருக்கும் குத்தையை கொடுத்துட்டு இருக்க வேண்டியது.
குத்தையை கொடுக்குங்க நெல்.
வேற ஒன்றும் செய்யல.
என்ன சொல்லியாது இங்கே எப்போ வருது இல்லை என்ன தெரியுதா?
இப்பயே சும்மா வருது இல்லை என்ன தோட்டத்துக்கு தோட்டத்தை வாங்கண்டாலே பிள்ளைகள் இப்ப வருது இல்லையா? பாருங்க, கூண போறார், அவர் தான் இப்போ சார போறார். அதுக்கு வந்து பாருங்க, இப்போ இவரும் ஐயர் சேர்ந்து தான் இந்த கத்தரி வந்து இப்போ சார போயினோம். வாங்க, தொடர்ந்து அங்காள போய் பயணிப்போம். இது போன்ற காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன்.